அனைவருக்கும் வணக்கம். இது Manarkeni. நம்ம தொடர்ந்து யூஜிடிஆர்பி தொடர்பான எல்லா வீடியோக்களையும் நம்ம போட்டுக்கிட்டு வரோம். வீடியோக்களினுடைய இந்த கீழே கமெண்டில் நேற்றைய வழக்கினுடைய நிலவரத்தை பற்றி நிறைய நண்பர்கள் வந்து கேள்வி எழுப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. அது பற்றின இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நேற்று பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மதுரை உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு வந்து முப்பத்தெட்டாவது வழக்காக இடம்பெற்றது. பட்டியலில் இடம்பெற்றிருந்தாலும் கூட வழக்கு வந்து எட்டலை நேற்று. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இருபது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இந்த வழக்கு வந்து மீண்டும் வந்து பட்டியலிடப்பட்டிருக்குது. சரி, இந்த வழக்கு வந்து எப்படி வந்து இந்த பணி நியமனத்தின் மீது தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னா, நிச்சயமாக தாக்கத்தை ஏற்படுத்தாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த குறிப்பிட்ட பாடத்திற்கான வழக்கு மட்டுமே பதியப்பட்டிருக்குது. ஒரு சில மா விடைகள் வந்து தவறாக இருக்குது. நீங்கள் வந்து மீண்டும் வந்து அதை பரிசீலனை பண்ணுங்க அப்படின்றதோடு அந்த வழக்கு வந்து நிற்கிது. ஸோ அந்த பாடத்தை மட்டும் நிறுத்தி வைத்துவிட்டு, அந்த பாடத்துக்கான பணியிடத்தை மட்டும் நிறுத்தி வைத்துவிட்டு மற்ற பாடங்களுக்கான அந்த இதை வந்து வெளியிடுறதுக்கு தான் வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த பாடத்தை மட்டும் நிறுத்திட்டு மற்றவர்களுக்கான அந்த பணி ஆணையை வந்து வழங்குவதற்கு உத்தரவிட நிறைய வாய்ப்பு இருப்பதாக வந்து நான் பார்க்குறேன். ஏன்னா வழக்கினுடைய முகாந்திரம் அப்படி தான் இருக்குது. நாளைக்கு அந்த செய்தி கட்டாயமாக வரும் பாருங்கள். அதனால் சிவியில் சிவி முடிச்சுட்டு பணிக்காக காத்திருக்கிற ஆசிரியர்கள் வந்து எந்த பதற்றமும் அடைய தேவையில்லை. நிச்சயமாக ஒரு சதவீத பாதிப்பு கூட ஏற்படுவதற்கு வாய்ப்பு இல்லை நாளைய வழக்கை பொறுத்த வரைக்கும். ஆனால் இருபத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இன்னொரு வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து வர்றது உங்களுக்கு தெரியும். அது வெயிட்டேஜ் வழக்கு. டெட்டினுடைய அந்த மதிப்பெண்கள், அதிகமான மதிப்பெண்களை வந்து எடுத்தவர்களுக்கு ஒரு இதை வந்து கொடுங்க, ஒரு அங்கீகாரத்தை கொடுங்க அப்படின்றதான ஒரு வழக்கு. அதை வந்து நீங்கள் வெயிட்டேஜுக்கு வந்து எடுத்துக்கணும் அந்த டெட்டு மதிப்பெண்களை அப்படின்னு சொல்லிட்டு போடப்பட்டிருக்கிற வழக்கு. ஆல்ரெடி ஒவ்வொரு டெட்டு நடத்தும் போதும் அதனுடைய நோட்டிஃபிகேஷனில் இந்த ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான இந்த மதிப்பெண்கள், அதில் ரெடு எடுக்கக்கூடிய மதிப்பெண்கள் வந்து ஒரு தகுதி தான ஒழிய அந்த மதிப்பெண்களை வைத்து நம்ம பணி வந்து நியமனம் செய்கிறதோ அல்லது அதை வந்து அந்த மதிப்பெண்களை எடுத்துக்கிறதோ அப்படின்றதெல்லாம் வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மிக தெளிவாகவே அவர்கள் வந்து சொல்லி தான் அந்த தேர்வுகளை வந்து நடத்தி இருக்கிறாங்க. அதனுடைய அடிப்படையில் அந்த வழக்கு எப்படி போகும்னு வந்து தெரியல. ஆனால் என்சிஆர்டியோட அந்த நாம்ஸ் வந்து இருக்கிறதா சொல்கிறாங்க. அது வந்து ஏதாவது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினால் சிவியில் வந்து சின்ன மாற்றங்கள் வந்து உருவாகலாம். அந்த சிவி லிஸ்ட்டில் வந்து சிறிய மாற்றங்கள் மட்டுமே உருவாகும். மற்றபடி பெரிய மாற்றங்கள் வந்து உருவாகிறதுக்கு எந்த வாய்ப்புகளும் இருக்காது. அதனால் வந்து பணிக்காக காத்திருக்கக்கூடிய அந்த மூவாயிரம் ஆசிரியர்களும் வந்து நிச்சயமாக தைரியத்தோடு காத்திருங்க. உங்களுக்கு கட்டாயமாக இந்த மாதத்திற்கு மாதத்திற்குள்ளாகவே வந்து பணி நியமன ஆணை தொடர்பான எல்லா விவரங்களும் வந்து அரசால் வழங்கப்பட்டு விடும். நீங்கள் ஜூலை மாதம் பணி ஏற்கத்தான் போகிறீங்க. இது எழுதி வைத்து கொள்ளுங்கள். நிச்சயமாக இது நடக்க போகுது. நான் ஏன்னா கல்வித்துறையில் நம்ம இருக்கிறதுனால இது சம்பந்தமான தகவல்கள் வந்து தெரியும். ஏன்னா தற்காலிக ஆசிரியர்களை வந்து உங்களை எதிர்பார்த்து நிறுத்திட்டாங்க, அது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அவர்களுக்கு இன்னொரு மாதம் ஊதியம் வந்து வழங்க வழங்க முடியாது, வழங்க இயலாது அப்படின்ற காரணங்களால் தற்காலிக ஆசிரியர்களை வந்து மேல்நிலை உயர்நிலை பள்ளிகளில் வந்து நிறுத்திட்டாங்க. ஸோ புதிய ஆசிரியர்களை எதிர்பார்த்து கல்வித்துறை வந்து காத்திருக்குது. அதே போல் இதை வந்து தள்ளி போட மாட்டாங்க, மேக்சிமம் வந்து தள்ளி போட மாட்டாங்க. டிஆர்பியும் சரி, தமிழக அரசும் சரி, நாளைக்கு வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா கோர்ட்லேயும் மாணவர்கள் பாதிக்கப்படுவதாக நிச்சயமாக வந்து குறிப்பிடுவாங்க. ஏன்னா பத்தாம் வகுப்பு மாணவர்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. இந்த ஏற்கனவே ஒரு வாரம் ஆயிடுச்சு பள்ளி திறந்து, அதனால் இனியும் வந்து அரசு வந்து காத்திருக்காது. நிச்சயமாக புதிய ஆசிரியர்களை நியமனம் செய்தாக வேண்டிய கட்டாயத்தில் வந்து இருக்குது. பேரண்ட்ஸும் தற்காலிக ஆசிரியர்கள் வராதனால பேரண்ட்ஸும் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஆசிரியர்கள் இல்லை ஆசிரியர்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இஷ்யூஸ் வந்து எல்லா இடத்துலையும் வந்து பரவிட்டு இருக்கிறத வந்து நம்ம வந்து பார்க்குறோம். மாணவர்கள் வந்து வெறுமனே போயிட்டு வராங்க, வகுப்பறையில் ஆசிரியர் இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வந்து தொடர்ந்து எழும்பிட்டு வருது. அதனால் நிச்சயமாக ஜூலைக்குள்ளாரவே, ஜூலை முதல் வாரத்திலேயே இந்த பணி நியமன ஆணை வந்து ஒரு பிரம்மாண்டமான விழா நடத்தி அரசு வந்து கொடுக்கறதா தான் இருக்காங்க. சரி, இவர்களுக்கு வந்து ஒரு பெரிய நம்பிக்கையை வந்து அளிச்சிட்டோம், இதுதான் வந்து நடக்க போகுது. சரி, அடுத்து வந்து இந்த முப்பத்தேழாயிரம் ஆசிரியர்களுக்கு என்ன தீர்வு அப்படின்னும் போது நிச்சயமாக அரசு வந்து அந்த காலி பணியிடங்களோட எண்ணிக்கையை வந்து உயர்த்தி கொடுக்கலாங்க. பார்டரில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே ஆசிரியர் தகுதி தேர்வு அப்படின்ற ஒரு பெரிய கட்டத்தை தாண்டி தான் வந்து நியமன தேர்வு எழுதியிருக்கிறாங்க. அந்த நியமன தேர்விலையும் ஒரு எழுபது, எழுபத்தி ஐந்து, எண்பது மதிப்பெண்கள், தொண்ணூறு மதிப்பெண்கள்லாம் நல்ல நல்ல மதிப்பெண்கள். அவர்களுக்கு பணி வாய்ப்பு இல்லைன்றது ஒரு பெரிய ஒரு ஏமாற்றமாக இருக்குது. இப்போ காலி பணியிடங்கள் இல்லைன்னா கூட பரவாயில்ல, கிட்டத்தட்ட ஐயாயிரம் தற்காலிக ஆசிரியர்களை வந்து நீங்கள் நியமிச்சிருக்கிறீங்க. ஐயாயிரம் காலி பணியிடங்கள் வந்து இருப்பது உறுதியாக இருக்குது. அப்படின்னும் போது அரசு வந்து இன்னும் ரெண்டாயிரம் காலி பணியிடங்களை வந்து உயர்த்தி கேட்கலாமே, உயர்த்தி கொடுக்கலாமே. இவர்கள் தொடர்ந்து தேர்வர்கள் வந்து கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் செவி சாய்க்கிற மாதிரி அரசு வந்து இல்லை. நிதி நிலைமையை தொடர்ந்து அவர்கள் காரணம் காரணம் வந்து காட்டி இருப்பது வந்து காரணம் காட்டுவது வந்து முறையாக இல்லை அப்படின்னு நாங்கள் பார்க்குறோம். நிச்சயமாக அரசு வந்து ஒரு கருணையோட இதை வந்து நம்ம அணுகணும். கருணையோட த சமூக நீதி அரசு, சமூக நீதி பேசக்கூடிய அரசு நீங்கள் வந்து செய்யணும் இதை. ஏன்னா பத்தாண்டுகள் கழித்து இந்த விஷயத்தை நீங்கள் கையில் எடுத்திருக்கிறீங்க. எங்களுக்கு உண்மையிலேயே வந்து சந்தோஷமான ஒரு விஷயம் அது. ஆனால் நீங்கள் வந்து முழுமையாக செய்யுங்க. உங்கள் உங்கள் சாதனையில் வந்து இது இடம்பெறும். அரசுக்கு வந்து இந்த வீடியோவினுடைய மூலமாக ஒரு பெரிய கோரிக்கையை முப்பத்தேழாயிரம் பேராக பேர் சார்பாக நான் வைப்பது என்னென்னா, இது உங்களுடைய உச்சபட்ச சாதனை. இது ஆசிரியர் நியமனம் என்பது உச்சபட்ச சாதனை. இந்த சாதனையை காலி பணியிடங்களோட எண்ணிக்கையை அதிகரித்து முழுமையாக அந்த சாதனையை நிகழ்த்தி காட்டுங்க அப்படின்ற ஒரு கோரிக்கையை நான் வந்து வைக்கிறேன். நான் திரும்ப சொல்கிறேன், சிவியில் இடம்பெற்ற தேர்வர்கள் நிச்சயமாக வருத்தப்பட வேண்டாம். அதே போல் இன்னொரு விஷயம், அந்த காலி பணியிடங்கள் அதிகரிப்புனால அதிகரிப்பால் அந்த சிவியில் வந்து பார்டரில் இருக்கக்கூடியவங்க, சிவி பட்டியலில் வந்து கடைசியில் இருக்கக்கூடியவங்க, உங்களுக்கு தெரியும் one is to one point two five ரேஷியோவில் தான் வந்து கூப்பிட்டுக்கிறாங்க. நூறு ஆசிரியர்களுக்கு இருபத்தைந்து ஆசிரியர்கள் வந்து கூடுதலாக வந்து கூப்பிட்டுருக்குறாங்க. அதனால் அவர்கள் வந்து அந்த இருபத்தைந்து பேர் வெளியே வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நூறு பணியிடங்களை வந்து நிரப்பும் போது அந்த இருபத்தைந்து கூடுதலாக சேர்க்கப்பட்ட அந்த இருபத்தி ஐந்து ஆசிரியர்கள் வெளியே வருவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ இந்த கூடுதல் காலி பணியிடங்களை வந்து அதிகரிக்கும் போது அவர்களும் வந்து காப்பாற்றப்பட, அவர்களுக்கும் வந்து வாழ்வளிக்கப்பட நிறைய வாய்ப்பு இருக்கிறதுனால தமிழக அரசு இதை வந்து கவனத்தில் கொண்டு நிச்சயமாக முழுமையான சாதனையாக இதை வந்து ஆக்கி காட்டுங்க அப்படின்னு நான் தெரிவிச்சுக்கிறேன். யாருமே சிவியில் இருக்கிற யாருமே பயப்பட வேண்டாம். அதே போல் தொடர்ந்து மற்ற ஆசிரியர்கள் அடுத்த தேர்வுக்கும் படிங்க. அதே போல் பார்டரில் இருக்கக்கூடியவங்க தொடர்ந்து காலி பணியிடங்களை உயர்த்த சொல்லி அரசிடம் வந்து கோரிக்கை வைங்க. எல்லா இடங்களிலும் வந்து அப்ரோச் பண்ணுங்கள். இது நடக்கும், நிச்சயமாக எல்லாமே நல்லதாக நடக்கும். காத்திருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.